அனைவருக்கும் வணக்கம். நான் திரு.
நான் உங்கள் மாயு.
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்? வாசலில் தான் நிற்கிறோம். வாசலில் வாசலில் நிற்கிறோம். ஸோ இப்போ வந்து சம்மர் ஹாலிடே வந்து முடிவுக்கு வார நேரம். நெக்ஸ்ட் வீக் எல்லாம் பள்ளிக்கூடம் ஸ்- தொடங்குது. புதுசாக பள்ளிக்கூடம் போகிறவங்க, கிண்டர் கார்டன் போகிறவங்களுக்கெல்லாம் இப்போவே நாங்கள் வாழ்த்து சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் நாங்கள் இப்போ அந்த சம்மர் ஹாலிடே முன்னிட்டு இப்போ மகளுக்கு வந்து வாசலுக்குள்ளேயே நிறைய இடங்கள் இருக்குது காட்டுறதுக்கு. ஸோ அவாக்கும் அது பயன்படும். அதே மாதிரி உங்களுக்கும் அது ஒரு நல்ல காணொளியாகவும் இருக்கும் என்று தான் உங்களுக்கு அதையும் காட்டு நாங்கள் இருக்கோம். ஸோ அந்த அந்த விஷயங்களை தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறீங்க. எங்கே நாங்கள் போக போகிறோம்னா, வாசலில் நிறைய சுரங்க வாயில் இருக்குது, அதாவது தோர்கள் இருக்குது. அதில் ஒரு பிரம் என்ன என்ன சொல்கிறது, பிரபலியமான தோருக்கு தான் போக போகிறோம்.
பிரபல்யமான இடம்.
அதாவது ஸ்பாலன் தோருக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ஸ்பாலன் தோர் வந்து நான் அதை பற்றி நிறைய சொல்லி கொண்டு போகிறேன் போகும்போது. இப்போ நாங்கள் வீட்டில் இருந்து ஸ்பாலன் தோருக்கு நாங்கள் வந்து நடப்பாதையாகவும் போகலாம், ட்ராமில் போகலாம், சைக்கிளில் போகலாம், காரில் போகலாம். நாங்கள் இப்போ காரில் போக போகிறோம்.
எங்களுக்கு கார் தான்.
எங்களுக்கு கார் தானேன்றார். ஸோ நாங்கள் காரில் தான் போக போகிறோம். ஸோ வாங்க காணொளிக்கு போகலாம். ஆனால் இந்த காணொளி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட சேனலை பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு ஆதரவையும் தரும், அதே போல் ஒரு ஊக்கத்தையும் தரும். இன்னும் மீண்டும் மீண்டும் காணொலிகள் போடுறதுக்கு நிறைய ஆதரவுகள் வந்து கொண்டிருக்கு. அதுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி. ஸோ வாங்க இப்போ காணொளிக்கு போகலாம்.
பழைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்ப்பீங்க.
ரெக்கார்டில் போகுது, ரெக்கார்டில் போகுது.
விளங்கு.
இந்த இது இந்த சுரங்க வாயில், தமிழ் அப்படி சொல்றது சுரங்க வாயில். சுரங்க வாயில் வந்து கட்டப்பட்டது மிட்டில் ஆல்டர்ல வாலுக்காக கட்டப்பட்டது. சரியா, பாசல் வாலுக்காக கட்டப்பட்டது. அண்ட் அது வந்து ஒரு பதினாலாம் நூற்றாண்டுல பதினாலாம் நூற்றாண்டுல கட் அதில் எழுதியிருப்பாங்க.
அதில் எழுதி இருக்கு பார்க்க தெரியும்.
பதினாலாம் நூற்றாண்டுல தான் கட்டப்பட்டது. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எழுபதாம் ஆண்டு தான் கட்டியிருக்காங்க அதை.
ஆனால் கட்டியிருந்தாலும் அதில் சின்ன புல வந்தாலும் ரிப்பேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி அதே மாடலில் தான் ரிப்பேர் பண்ணுவாங்க. புதுசாக ஒன்றும் செய்ய மாட்டோம். அதால் அது இன்னும் எவ்வளோ டூரிஸ்ட் வந்தாலும் பாசலுக்கு அது கட்டாயம் வந்து இருக்க வீடியோ எடுப்பினோம்.
அது மட்டும் யா அது மட்டும் இல்லப்பா, இப்போ வந்து இது இந்த இப்பத்த காலத்துக்கு இது பாசலோட மிக நல் என்ன சொல்றது நல்ல ஒரு சுரட்சித்தமான வரலாறுல வரலாற்று தலங்கள்ல ஒன்று இது ஸ்பாலன்தோர்.
வரலாற்று முக்கியம் பெற்ற தலம்.
யா
இட தலம் என்றால் அந்த வரும் இடங்கள், முக்கியமான இடம்.
இடங்கள்ல உண்டு. இப்போ நான் இப்போ நான் உனக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னோட தமிழ் வந்து எல்லா வார்த்தையும் பெர்ஃபெக்டா இருக்காது. ஓமா இல்லையா?
ஆனால் நீங்கள் தமிழ் இதுக்கு போய்க்கல எல்லாம் தமிழ் தெரிஞ்சிருக்கணும்.
நான் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் நான் கூடுதலா எல்லாத்தையும் தமிழ்லையும் கதைக்க பார்க்கிறேன். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட தமிழ் நான் நல்லா தான் கதைச்சு கொண்டிருக்கேன் என்று நம்புறேன். அடுத்த என்னோட உறவுகளான உங்களுக்கும் சரி அப்படித்தான் புரியும்னு நான் நம்புறேன். அதுல எதுவும் திருத்தம் இருந்தால் நீங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அதை திருத்தி விடுங்க. நான் அதை தவறா எடுக்க மாட்டேன். காரணம் என்னன்னா தாய்மொழி தமிழ் தான், இல்லையாண்டு இல்லை. ஆனா நான் வந்து ஒரு ரெண்டு கல்ச்சருக்கா கல்ச்சருக்கா வளர்ந்த ஒரு ஆள் தான். அதாவது
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்க, இங்கே தானே பிறந்த நீங்கள், இங்கே பிறந்து இவ்வளோ தமிழ் கதைக்கிறது யா குட், நல்ல நானே வருது எனக்கு
நான் சுவிஸ்ல தான் நான் நான் பிற அதான் இல்ல நான் பிறந்து வளர்ந்தது வாழ்றது சுவிஸ்ல தான். ஸோ ஆனா அதுக்கு நான் இவ்வளோ தமிழ் க என்னை விட நல்லா தமிழ் பேசுறவங்க கண்டிப்பா இருப்பாங்க, இல்லையான்னு இல்லை. என்னை விட நல்லா தமிழ் பேசுறவங்க இருப்பாங்க. ஆனா என்னோட நிலைமைக்கு, நிலைமை என்றதா
என்னோட இடத்துல
என்னோட இடத்துக்கு நான் நல்லா தமிழ் பேசுறேன்னு நான் நம்பிக்கொண்டுதான் இருக்கேன். ஆனா திருத்தங்களை கண்டிப்பா நான் ஏற்றுக்கொள்றேன். காரணம் என்னன்னா கற்றுக்கொள்றது வந்து தப்பு கிடையாது, கற்றுக் கொடுக்கறதும் தப்பு கிடையாது. எந்த வழியால எப்ப போறீங்க? அண்ட் ஒன்று இன்னொன்று சொல்லணும், பாசலே நிறைய பேரு எங்களோட வீடியோஸ் பாக்குறவங்க இருக்காங்க. அப்படி இருந்தும் எங்களை எங்கேயும் கண்டா அவங்க வருவாங்க, ஏதோ ஒரு ஷைனஸ்ல வந்து அந்த என்னன்னு சொல்றது, அந்த கூச்சத்துல வெக்கமண்டுல கூச்சத்துல வந்து பேசாம போறாங்க.
பக்கத்துல பூச்சி
நீங்க கண்டிப்பா எங்களோட வந்து பேசுங்க, நாங்க அதை தப்பா எடுக்க மாட்டாங்க. எங்களுக்கும் அது ஒரு என்னன்னு சொல்றது சந்தோஷமா இருக்கும் பாக்குறதுக்கோ, இவ்வளவு பேர் சப்போர்ட் பண்றாங்களே. ஆனா சந்தோஷமா இருக்குது. இப்ப தூரத்துல இருந்து ஹாய் அக்கா ஹாய் அண்ணான்னு சொல்லும் போதெல்லாம் சந்தோஷமா இருக்குது. ஆனா அவங்க வந்து எங்களோட பேசும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கும். சோ யாரும் வந்து என்னன்னு சொல்றது கூச்சம் அடைய வேண்டாம். நாங்களும் என்னன்னு சொல்றது, நாங்க வந்து பெரிய பிரபலம் கிடையாது, நாங்களும் உங்களை மாதிரி சாதாரணமான பொதுமக்கள். என்ன
பொதுமக்கள், பொது மகன்கள், மகன் மகள்கள், பொதுமக்கள்.
பொதுமக்கள் சரிதானே? இதுலதான் எங்களுக்கு டிஸ்கஷன் ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நாங்க ஸ்பாலன்டோர்ன்ற இடத்துக்கு போக போறோம். அதாவது கிட்ட வந்துட்டோம். என்ன இப்போ சிட்டியலுக்கு வந்து நாங்க கூடலா இங்க வந்து கவனம் வாங்க வாங்க தருவார். சிட்டியலுக்கு கூடுதலா என்னன்னா ட்ராம் தான் ஈஸி ஆஃப்கோர்ஸ். அது எங்க போனா எந்த நாட்டுல இருந்தாலும் சிட்டிக்கு ட்ராம் அல்ல பஸ் தான் ஈஸி. அதாவது டிரான்ஸ்போர்ட்.
அது என்ன காரணம் நான் சொல்கிறேன்னா, ட்ராமில் போகலாம். நாங்கள் நாங்கள் ட்ராமில் போகிறோம்டா ஒன் வே டிக்கெட் அடிக்கணும், போக மாட்டோம்.
ம்
இல்லைன்னா ஒரு நாளைக்குன்னு சொல்லி டாக்கஸ் டிக்கெட் அடிக்கணும். அது வந்து எட்டு ஃப்ராங்கோ ஒன்பது ஃப்ராங்க்.
யா
எங்களுக்கு தான் காரே இருக்குது, காரில் பே ஃபுல் டேங்க் இருக்கும். அதால் நாங்கள் கார்லேயே தான் எந்த இடத்துக்கும் போய் வரோம். இல்லைன்னா நாங்கள் டிக்கெட் எடுத்து வச்சிருந்தோம்டா, அபோ எடுத்து வச்சிருந்தோம்டா, அபோன்ற வந்து மாதம் மாதம் அந்த நாங்கள் போய் பயணிக்கிறதுக்கு
எனக்கு இப்போ ப்ரைஸ் தெரியல. ஆனா முந்தி ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபால இருந்தது.
இப்போ தொண்ணூறு தொண்ணூறு ஃப்ராங்க் கிட்ட வருது மாசத்துக்கு. அதை நாங்கள் வருஷத்துக்கு எடுத்தோம்னா அது ஒரு ரெண்டு மாதம் ரபாட் கொடுப்பினோம். அதாவது விலைக்கழிவு தொண்ணூறு தொள்ளாயிரம் சுவிஸ் ஃப்ராங்க் தான் வரும் வருஷத்துக்கு. நாங்கள் அதை எடுக்க போயில்லைன்னா எங்களுக்கு அது தேவைப்படாது. ஏன்னா நாங்கள் வேலைக்கு போகிறது எல்லாம் வர்றதெல்லாம் கார்லேயே தான். அப்போ அதை எடுத்தால் அது ஓகே. நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ட்ராம்லேயும் போய் வரலாம். ஆனால் நாங்கள் ஒரு நாளைக்கு ட்ராமில் நாங்கள் ஒரு வித்தியாசமாக ஒரு வீடியோ ஒன்று செய்வோம். நாங்கள் ட்ராம்லேயோ பஸ்லேயோ ஒருக்கா போய் நாங்கள் ஒரு வித்தியாசம் அதுவும் ஒரு வீடியோ காட்டுறோம், எப்படி டிக்கெட் அடிக்கிறது, எப்படி போய் வாரது, எப்படி இதுன்றது. இப்போ நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு போனாங்க, ஃப்ரான்ஸில் எல்லாம் வித்தியாசம். நாங்கள் டிக்கெட் அடிக்க தேவையில்லை. நாங்கள் பஸ்ஸில் ஏறிக்கல அவருக்கு காசு கொடுக்கணும்.
இல்ல கூடல அந்த கா இப்ப கூட கூடிய இடங்கள்ல அது அப்படிதான். என்னண்டா நீங்க பஸ்ஸுக்கு ஏறினோன்னு தான் டிக்கெட் எடுக்கணும். இப்ப ஸ்ரீலங்கால எல்லாம் அப்படித்தானே கண்டக்டர் நீங்க அப்படித்தானே எடுக்கிறீங்க. இங்க அப்படி இல்ல.
ஆனால் இது வந்து அப்படி இங்கே வந்து எல்லாம் டிரைவருக்கு வேலை வாகனத்தை ஓடுற மட்டும்தான்.
ம்
பேசஞ்சராக நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் டிக்கெட் அடிச்சுட்டு போகணும். ஆனால் எப்போ எந்த நேரம் டிக்கெட் கண்ட்ரோல் வருமோன்னு தெரியாது. நாலு பேர் ஏறிவிடும் பஸ் ஆண்டாலும் மூன்று கதவு இருக்கும். இங்கே தான் பஸ்ஸுக்கு நாலு கதவு இருக்கிற பஸ்ஸும் இருக்குது. பெரிய நீளமான பஸ்ஸு. இந்த பஸ்ஸுக்கு காட்டியிருக்கலாம் முன்னுக்கு. ஓகே, அந்த நாலு கதவுக்கு நாலு கதவால் ஏறிக்கல யாரும் இறங்கிடல. அது டிக்கெட்டை காட்டிட்டு தான் இறங்குவோம். காட்டி தான் இருக்கணும். இறங்கு இறங்கணும்னாலும் டிக்கெட்டை காட்டிட்டு தான் இறங்குவோம்.
எங்க ஆ
இல்லைன்னா அவர் எப்படின்னா அவரை கண்ட உடனே உங்களுக்கு டிக்கெட் இல்லை அப்படியே நீங்க இறங்கி ஓடுறீங்கன்ட்டு அதை தான் நான் சொன்னேன்.
ஓ அது சரி அது சரி
அப்ப அது பிடிப்பட்டீங்கன்னா நூறு ஃப்ராங்க், அதாவது ஒரு மாசத்துக்கு டிக்கெட் எடுக்க வேண்டிய காசை நீங்க கட்டோடு உடனே ஒரு பயணத்துக்காக, அதாவது டிக்கெட் எடுக்காம போயிருந்தா. அதால இங்க வந்து எல்லாரும் வந்து சட்டத்தை சரியா கடைப்பிடிக்கிற ஆட்கள் தான் கூட. அதால எல்லாம் டிக்கெட் எடுத்து தான் போயிடும். ஆனா கண்ட்ரோல் பண்ணிக்க இரவு பத்து மணிக்கும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, பன்னெண்டு மணிக்கும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதான் இருக்க பிரச்சனை.
சரி. இப்ப இந்த கட்டிட வரலாறை பற்றி நான் கொஞ்சம் சொல்றேன். இந்த ஸ்பாலந்தோர்ன்ற இருக்கு தானே, சரியா? இந்த ஸ்பாலந்தோர் வந்து அந்த காலத்துல பாசல் சிட்டி வாலோட ஒரு முக்கியமான கேட், அதாவது நுழைவா நுழைவாயல், சரியா?
நுழைவாயிலையா
யா முன்னாடி பாசல் ஃபுல்லா ஒரு வால் தான் கட்டி வச்சிருந்தாங்க, அதாவது சுத்தி இருந்தது. அதனால ஸ்பாலந்தோர் அந்த காலத்துல முக்கியமான ஒரு நுழைவாயல் தான். அடுத்த ஸ்பாலந்தோர் எப்படி கட்டப்பட்டதுன்னா மூன்று பெரிய டவரும் ஒரு ஒரு பெரிய உடன் டவர், அதாவது அந்த உடன்ன்றது
கூட ஆரம்பம் நடுக்கூட
இல்ல கூடாரம் இல்லையப்பா, ஹோல்ஸப்பா,
பலகையா
பலகை பலகையில செய்த கதவு உண்டு. அண்ட் அது என்னன்னு சொல்றது, அதுக்கு மேல ஒரு மெஜஸ்டிக் இது மெஜஸ்டிக் என்றேன். ஆ எனக்கு அந்த வார்த்தை வருது இல்லைங்க. அந்த டிஃபென்ஸ் டவர் இருக்கு, அதாவது பாதுகாப்புக்கு செய்த கட்டிடம் ஒன்று ஒன்று இருக்கு ஒரு மேல. அது வந்து பார்க்க மிக சிறப்பா இருக்கும் அது பார்க்கறதுக்கு. இப்போ அதுக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
அண்ட் கூடுதலாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ இந்த கா டூரிஸ்ட் எல்லாம் அதை வந்து ஒரு சைட் சீயிங் அதை எடுத்துக்கொள்றாங்க. ஸ்பாலன் தோரன்றது பாசில் ஒரு சைட் சீயிங். ஆனால் ஒன்று சொல்லணும் என்ன தெரியுமா, இப்போ கூடுதலாக வந்து இந்தியன் சினிமாக்காரங்க இருக்காங்க தானே, அவங்க வந்து பேர்னுக்கு வருவாங்க, லுத்தர்ன் வருவாங்க, எல்லாம் செய்வாங்க. பாசல்ல இது வரைக்கும் ஒரே ஒருக்கா தான் வந்திருக்காங்க. அது அந்த ஜீவாண்ட படத்துக்கு, அது மெச பிளஸ் மட்டும் தான் எடுத்தாங்க. ஆனா இந்த ப- பா அந்த பழமையூற்ற இதுகளை எடுக்கல. இப்ப பாருங்க, நான் முன்னுக்கு போய் கொண்டிருக்கோம், அங்க தெரியுது உங்களுக்கு. வெயிட் ஒன் செகண்ட், ஸ்லோவா போங்கப்பா. அந்த கூரை மாதிரி இருக்கு தெரியுமா, அதுதான் அந்த ஸ்பாலன் தோருக்கு வந்தது. தெரியுது, அவ்வளவு அழகா இருக்கு. அந்த பழமையை அப்படியே அஹ், கடைபிடிக்கிறாங்க. அதாவது ஸ்பாலந்தோர் என்பது பாசல் நகரத்தின் வரலாறு மிக அந்த கோட்டை வாசல். இது பதினாலாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. பாசல் சிட்டியோட வாலுக்கு முக்கியமான கேட்ஸ் இருந்தது இந்த கா இதுல. இன்னைக்கு இது ஒரு அஹ், கலைக்கும் காட்சிக்கும் அழகான, என்னன்னு சொல்றது அப்ப, அழகான ஆஹ் எனக்கு அது வார்த்தை வருது, அழகான ஒரு கட்டிடமா இருக்கு.
அழகான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடமா இருக்கு.
இது வாசல்ல இருக்கிற பழைய சுரங்க வா சுரங்க வாசல்ன்றதா. இப்ப பாருங்க, நாங்க காரை விட்டுட்டு தான் போக போறோம். ஸோ காரை விட்டு இறங்கிட்டு நாங்க காரோடய தொடர்றோம். இப்போ வந்து நாங்க ரெண்டாம் நம்பர்ல பார்க் பண்ணனால பாருங்க, ரெண்டாம் நம்பர்ல ட்ராமும் போகுது. ரெண்டாம் நம்பருக்குரிய ரெண்டாம் நம்பருக்குரிய பேமெண்ட் செய்ய போறேன். அதாவது கையிடுங்க பாருங்க, முப்பது நிமிஷம் தான், அதாவது தொண்ணூறு நிமிஷம் விடல மேக்சிமம். இப்போ நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸுக்கு போட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு வெதர் பரவாயில்ல, அதாவது ஆக வெயிலும் இல்லை, ஆக குளிரண்டும் இல்லை. நாங்கள் உண்மையில நடந்து வந்திருந்தோம்டா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துல வந்திருக்கலாம். காரண்டபடியா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துட்டோம். இப்போ அந்த தோருக்கு போவோம். தோறுன்றது என்ன சொல்றது தமிழ்ல? தோர்ல என்ன தமிழ் சொல்றது?
ஓ தெரியும்.
சுரங்கம். சுரங்கமா? இதுக்குள்ளால ட்ராம் போகும், அது நல்லா இருக்கும். பக்கத்துலயே பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. அந்த பொட்டானிக்கல் கார்டன்ல வந்து ட்ராபிக்கல் லேண்ட்ல இருக்கிற என்ன சொல்ற ம மரங்கள் எல்லாமே அதுக்குள்ளே இருக்கு. அதுவும் ஒரு நாள் நாங்க காணொலியா கண்டிப்பா காட்டுறோம். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசு ஞாபகம் இருக்கு, இந்த சந்தியில வந்து போலீஸ் நின்று தான் விட்டு கொண்டு இருந்தவங்க. இப்ப வந்து சிக்னல் போட்டுட்டாங்க. இந்த சுரங்க வாயில பற்றி நிறைய விஷயம் நான் இப்ப கார்ல வரும்போது சொல்லிட்டேன். ஸ்கூல் ஹாலிடேனால குவைட்டா இருக்கு, சரியா? இப்ப இதே அடுத்த கிழமை வந்தோம்னா நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்து சைனால இருந்து வந்தவங்க எல்லாம் செய்வாங்க. அங்க மணிக்கூடு கோபுரம், மணிக்கூடு இருக்கு. நான் சொன்ன அந்த டிஃபென்ஸ் கோபுரம்ன்றது மேல இருக்கு பாருங்க, அந்த ரெண்டு சைட்லயும். வாங்க, கிரீன்
நில்லுங்க நில்லுங்க.
தெரியுதா? அந்த மேல இருக்கிறதா டிஃபென்ஸ் கோபுரம் ரெண்டு, அதுல மூன்று இருக்கு. எவ்வளவு அழகா அந்த காலத்துல, அதாவது மித்திலாத்துல பதினாலாம் நூற்றாண்டுலயே எவ்வளவு அழகா கட்டியிருக்காங்க. அத இப்போ வரைக்கும் எவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்காங்க. அதுதான் விஷயம். கட்டி போட்டு போயிருப்பாங்க. ஆனா இப்ப பாசல் நிறைய தோர் இருக்கு. நிறைய தோறுண்டா சந்தியஹான்ஸ் தோர், ஸ்பாலன் தோர், சந்த் ஆல்பான்ஸ் தோர், வேற எதுவும் தோரம் விட்டுட்டேன்னு தெரியல. இப்ப ரோட்டை கிராஸ் பண்ணி வந்துட்டான். வாங்க, இதான் அந்த சுரங்க வாயல், நுழைவாயல். இப்ப இதுக்கு முந்தி சேர்ந்த தண்ணி இருந்திருக்கலாம், எனக்கு சொல்ல தெரியல. ஆனா நான் நினைக்கல, ஏன்னா அப்படி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இங்க வாங்க, நான் காட்டுறேன். எங்கேயாச்சும் எழுதியிருப்பாங்க. உள்ள போறதுக்கு கண்டிப்பா
அதில் எவ்வளோ வடிவாக இருக்கும் பாருங்க. இல்லை நடுக்கேக்கில் இந்த இதுக்குள்ளால வார மாதிரி வரும் ட்ராம். ஆனால் அது அப்படியே அங்கால திரும்பி போகும்.
ஓயா.
அவ்வளோ வடிவாக இருக்கும்.
இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த போர்க்காலத்துல எல்லாம், போர்க்காலத்துல சரி ஆக்கள் வாரதுக்கெல்லாம் இதெல்லாம் பூட்டி இருந்திருப்பாங்க கண்டிப்பா. அங்கால போறதுக்கு இங்கால போறதுக்கு. இதை பழைய போஸ்ட் ரோட்டுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. ஸோ இப்ப இது அப்படி சொல்றேன்ல. அங்க பாச ஸ்டட்டுன்னு அடையாள சின்னத்தை பாருங்க. அதான் எங்கட ஸ்டட், அதாவது எங்கட மாகாணத்தின் கொடி.
ஏயா
அந்த என்னன்னு சொல்றது, அதை பார்த்து
இலச்சினை இலச்சினை எங்களோட மாகாணத்து இலச்சினை தான். ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். எங்களுக்கு பாசலுக்கு இந்த கருப்பு இதாக இருக்கும்.
கருப்பு வெள்ளையும் தான் எங்கட வாசலான்னு சிவப்பு வெள்ளையும் அதே மாதிரி.
பாருங்க, இந்த கதவுகளுக்கெல்லாம் அந்த கேட்டு மாதிரி எல்லாம் இருக்குது, கம்பியால் பூட்டினது.
இங்க பாருங்க, இதுல போட்டிருக்கு Vom இதில் எழுதியிருக்காங்க, vom Kanton Basel-Stadt mit Bundeshilfe restauriert und unter Bundesschutz gestellt im Jahre neunzehnhundertdreiunddreißig. சரியா? அதாவது அதாவது இது ஒரு Denkmal. Denkmalன்றது தமிழ் எப்படி சொல்லுவாங்கன்னா அடையாள சின்னம்.
சின்னம், அடையாள சின்னம்.
சரியா? அடையாள சின்னம். இதை இழுத்து மூடவே ஒரு பத்து பேர் தேவைப்படும் நினைக்கிறேன் இந்த கதவுகள் மூடுறதுக்கு.
பட் அந்த படங்கள்ல காட்டுவாங்க தெரியுமா, அந்த ஒரு மனையலுக்குள்ள வர கூடாம இருக்கிறதுக்கு கதவுகள் மாதிரி.
ஓ, அந்த ராஜா ராஜ யா.
இதெல்லாம் அந்த இரும்பால கீழே செஞ்ச கதவுகள் அப்படியே பூட்டுப்படும் உள்ளுக்கு வந்து ரெண்டு கொண்டு.
எங்கட மகள் என்ன சொல்லுவா தெரியுமா? அதாவது இது பிரின்சஸ் இந்த கோட்டை. ஆனா இது இல்ல கோட்டை, இது வந்து ஜஸ்ட் ஒரு சுரா சுரங்க வாய வாயல். ஆனா அந்த காலத்துல பாருங்க எப்படி எல்லாம் அந்த சிற்ப வேலையை செய்திருக்காங்க. இது சிற்ப வேலைன்னு தானே சொல்றது.
ஐயா.
என்ன சிற்ப வேலையில பாருங்க எப்படி செய்திருக்காங்க. இது ஒரு டிராகன் மாதிரியும், இது ஒரு ஆள் வந்து பாசிஸ்டா சின்னம் வச்சிருக்கார். இது வந்து என்னன்னு சொல்றது, ஒரு பு நரியா புலியான்னு தெரியல எனக்கு. ஒரு ஒரு ஆள் இருக்கா, ஒரு குரங்கு மாதிரி ஒன்று இருக்கு, ஒரு ஐடெக்ஸ் நாய், ஒரு ராஜா மாதிரி ஒருத்தர். ஸோ அது இது இரவுல பார்க்க நல்லா இருக்கும். ஸோ வாங்க நாங்கள் அப்படி அந்த அல்த போஸ்ட்வேக்குக்கு போவோம். டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் தான் நாங்கள் காருக்கு போட்டது. ஸோ அதை நாங்கள் கவனிக்கணும். இது வந்து இப்போ ஓல்ட் சிட்டியை அப்படியே வச்சிருக்காங்க, பழைய ஸ்டட் தான் அப்படியே வச்சிருக்காங்க. இங்க பாருங்க பழைய காலத்துல, இங்க வாங்க, பழைய காலத்துல இது போஸ்ட் பாக்ஸ். சரியா? இதுக்கு நீங்க கடிதங்கள் போட்டுட்டு போகலாம். அதாவது முத்திரையை பதிச்சு போட்டு இதுக்கு போடலாம். லெருங்ஸ் அதாவது இப்போ இதை எப்போ எடுப்பாங்கன்னா வேற டாக்ஸ் வேலை செய்யற நாட்கள்ல திங்கள்ல இருந்து வெள்ளி மட்டும் எட்டு மணிக்கு எடுப்பாங்களாம். சனியும் ஞாயிறும் எடுக்க மாட்டாங்க. ஸோ அது பழைய இதை ஒரு சின்னத்தோட வச்சிருக்காங்க அப்படியே. இங்கால வாங்க, இது அப்படி எடுங்க மாதிரி. ஸோ நான் சொன்ன மாதிரி வாசல்ல எட்டு சுரங்க வாயில் முந்தி இருந்தது. இப்போ மூணு தான் இன்னும் இருக்குது. அதில் நான் சொன்ன மாதிரி சந்திஹான் ஸ்டோர், சந்தால்பான் ஸ்டோர், உன் ஸ்பாலன் தோர். இப்போ நாங்கள் ஸ்பாலன் தோரில் தான் நிற்கிறோம். போகிற வழியில் உங்களுக்கு சத்யஹான் ஸ்டோரையும் வேணா காட்டிக்கொள்கிறோம்.
ஒரு கடையில் அந்த ஆட்சி போட்டோம் போகிற வழியில் காட்டிக்கொள்கிறோம். இல்லை வேணாம், நாங்கள் அதுக்கும் ஒரு தனி ஒரு காணொளி செய்வோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த காணொளியில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். உங்கள் Thiru
And Mayu.
Bye.
Bye.